வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் நடைபெறவுள்ள சனிப்பெயர்ச்சி விழா முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மிக பிரசித்தி பெற்ற சனிப்பெயர்ச்சி விழா வருகின்ற மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24 மணியளவில் சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்க உள்ளார். இதனிடையே சனிப்பெயர்ச்சி விழா முன்னேற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தான புதுச்சேரி அரசு சார்பில் அமைத்துள்ள சிறப்பு குழுவின் முதற்கட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு புதுச்சேரி மாநில குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ், சட்டமன்ற உறுப்பினர்கள் MH Nazim, Siva, GNS Rajasekaran முன்னிலையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் மார்ச் 6ஆம் தேதி நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழா முன்னிட்டு 48 நாட்களில் தோராயமாக சுமார் 15 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் திருநள்ளாறு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்காலிக பேருந்து நிறுத்தம் அமைப்பது, பேருந்து நிலையத்தை மேம்படுத்துவது, அடிப்படை வசதிகள், குடிநீர், கழிவறை ஆகியவற்றை போர்க்கால அடிப்படையில் அமைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் திருநள்ளாறு சுற்றியுள்ள சுமார் 2 கிலோமீட்டருக்கு பக்தர்கள் வசதிக்காக மின்விளக்கு வசதி ஏற்படுத்துவதுடன் சேதமடைந்த மின் விளக்குகளை சீரமைக்க வேண்டும் எனவும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சனிப்பெயர்ச்சி விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு புதுச்சேரி அரசால் அனைத்து பணிகளும் எடுக்கப்பட்டு வருவதுடன் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் அனைத்து பணிகளும் தொடங்கப்படும் எனவும் சனிப்பெயர்ச்சிக்காக ரூபாய் 2.25 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இந்த ஆலோசனை கூட்டத்தின்படி எடுக்கப்பட்ட முடிவின்படி சென்ற ஆண்டை போல இந்த ஆண்டு அதோட சிறப்பாக சனிப்பெயர்ச்சி திருவிழாவை முன்னெடுத்து செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக ரூபாய் 2,25,00,000க்கு நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர் வைக்கப்பட்டிருக்குது. பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பணிகள் துவங்கப்பட இருக்கிறது. இந்த நிதி இல்லாமல் கூடுதலாகவும் தேவைப்படும் பணிகளுக்கு நிதி ஒதுக்கி செய்வதற்கு முடிவு செய்யப்பட்டு அந்த வகையில் இப்போ எஸ்டிமேட்லாம் போடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சனி பெயர்ச்சி மற்றும் அதுடன் சேர்ந்த 48 நாட்களுக்கு சுமார் 15 லட்சம் பக்தர்கள் நாடு முழுவதும் இருந்தும் மாவட்டங்கள் முழுவதும் வருகை புரிய இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பாக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலவச பேருந்து, மருத்துவ வசதி மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்துவதற்காகவும் பக்தர்கள் தடையில்லாமல் தரிசிப்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. பக்தர்களுக்கு வழங்கப்படும் அன்னதானம் சுகாதார முறையில் வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டூரிஸ்ட் வெஹிக்கிள்கள் வரும்போது தேவையற்ற வசூல்களை கண்காணிப்பதற்கும் தவறு எதுவும் நடக்காமல் இருப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருட்டு சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கும் அனைத்தும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
ஒரு ஜோதிடர் கான்ஃபரன்ஸு ஒன்று ஸ்பெஷலாக சனி பகவானுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியிற மாதிரி நடத்த போகிறோம். அப்புறம் இந்த சனி பயிற்சியில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் டிஜிட்டல் கேம்பெயின் ஒன்று ஸ்பெஷலாக சனி பகவானுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியிற மாதிரி சோஷியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலையும் வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்பெஷலாக செய்கிறதுக்கு கூட இந்த கமிட்டி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அரசு சார்பில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் போக்குவரத்து துறை மூலம் தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் ஜனவரி 11 முதல் 17 வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய சாலை பாதுகாப்பு வார தினத்தை முன்னிட்டு திருநள்ளாறு கடைத்தெரு பகுதியில் சாலையோர விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியில் யமதர்மன் வேடமிட்டு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு நூதன முறையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தை இயக்க வேண்டும், மது அருந்துவிட்டு இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாது, நகர பகுதியில் குறிப்பிட்ட வேகத்தில் மட்டுமே செல்ல வேண்டும், இருசக்கர வாகனத்தில் 2 நபர்களுக்கு மேல் பயணித்தால் விபத்து காப்பீடு கிடைக்காது எனவும், மேலும் தலைக்கவசம் உயிர்கவசம், போதையில் வாகனம் உடனே மரணம், குடி குடியை கெடுக்கும் எனும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இது சாலையில் செல்வோரின் கவனத்தை வெகுவாக கவர்ந்தது.
யமன் இப்படி என்ன திட்டுகிறார்கள்?
உங்களுக்கே சாபமா?
ஆமா, நீங்க செய்யும் தவறுகளா?
சாபமா?
நீங்க செய்யும் தவறுகளை என்ன எல்லாரா திட்டுகிறார்கள்?
திருத்த வக்கில்லை.
நாங்கள் வக்கில்லாமல் இல்லை, வாய்ப்பில்லாமல் இருந்திருந்தும் உங்களுடைய சொற்பொழிவுகள் மூலியமாகவும் சில கலை நிகழ்ச்சிகள் மூலியமாகவும் எடுத்துக்காட்டுகள் மூலியமாகவும் வாய்ப்பு பெற்றவர்களாக இன்றிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து திருந்தியவர்களாக, ஏற்கனவே பல முறை வருந்தியதால் இந்த முறை திருந்தியவர்களாக நாங்கள்
பேசு பேசு. தட்டுங்கடா கையை. திருந்தி விட்டான் ஒருவன். ஒருவன் திருந்தினாலும் நமக்கு வெற்றியே. தட்டுங்கடா கையை வேகமாக. பார்த்தாயா முருகா?
புயல், வெள்ளம், சுனாமி, பூகம்பம் போன்ற பேரிடர்களால் ஏற்படும் உயிர்களை விட தினம் தினம் சாலைகளில் பல உயிர்கள், பல மடங்கு உயிர்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அதை தவிர்க்கவே காவல்துறையினரும் வட்டார போக்குவரத்து துறையினரும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து சாலை பாதுகாப்பு விதிகளை கட்டாயம் பொதுமக்கள் கடைபிடித்து துன்பங்கள் நேராமல் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்வுகளை, அதாவது போட்டி போடுங்க, வாழ்க்கையோட போட்டி போடுங்க, படிப்போட போட்டி போடுங்க, நீங்க முன்னேறத்துக்கு போட்டி போடுங்க.
ஆமா.
ஆனா ரோட்ல நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சொல்லி வேகத்தோட போட்டி போடாதீங்கன்னு வட்டார போக்குவரத்து கழக அதிகாரிகள் வாயிலாகவும் ஊழியர்கள் வாயிலாகவும் இங்கு நமக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற திருநள்ளாறு காவல் நிலைய ஊழியர்கள் வாயிலாகவும் இந்த மக்களுக்கு தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆமா. ஆமா. ஆமா.
காரைக்கால் இக்ரா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 77வது குடியரசு தின விழா நடைபெற்றது. காரைக்கால் இக்ரா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 77வது குடியரசு தின விழா நடைபெற்றது. 8ஆம் வகுப்பு மாணவன் முகமது இப்ராஹிம் ஹிராஅத் ஓத விழா தொடங்கியது. விழாவின் தொடக்கமாக 10ஆம் வகுப்பு மாணவி ஷஃபானா வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து விழாவின் சிறப்பு விருந்தினர் மற்றும் பள்ளியின் தாளாளர் ஜனாப் முகமது அபுபக்கர் மரைக்காயர் அவர்களால் தேசிய கொடி ஏற்றப்பட்டு விழா இனிதே துவங்கியது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக பள்ளியின் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் தேசிய கொடியின் வண்ணங்களை கூறி ஒவ்வொரு வண்ணத்தின் சிறப்பினை பற்றி பேசியது வியப்பூட்டும் வகையில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் வகுப்பு மாணவன் முகமது இப்ராஹிம் குடியரசு தினத்தின் முக்கியத்துவம் பற்றியும் அரசியலமைப்பின் விதிமுறைகள் பற்றியும் மிகவும் சிறப்பாக பேசினார். அதனைத் தொடர்ந்து 9ஆம் வகுப்பு மாணவி வாஃபியா குடியரசு தினம் என்பது இனிப்பு வழங்கி ஒரு நாள் விடுமுறை அளிக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். அவ்வாறு இல்லாமல் இந்திய நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் குடியரசு தினத்தின் மகத்துவத்தை எடுத்துக் கூறுவது நம் கடமையாகும் என்று அழகாக பேசினார். அதனைத் தொடர்ந்து 4ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் நம் இந்திய திருநாட்டின் முதல் குடியரசுத் தலைவர், பிரதமர், கல்வி அமைச்சர் யார் என்ற கேள்விகளை கேட்டு பதிலளித்தனர். இதுபோன்ற பல வினாக்கள் கேட்டது அனைவருக்கும் பொது அறிவை தூண்டும் வகையில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து 5ஆம் வகுப்பு மாணவன் முகமது ஹாரிஸ், 9ஆம் வகுப்பு மாணவி ரிஃபா குடியரசு தினம் என்பது இந்நாட்டிற்காக போராடிய தியாகிகளை நினைவு கூறுவது மட்டுமல்லாமல் அவர்களை மதித்து போற்ற வேண்டிய நம் கடமை என்பதை பற்றி பேசியது உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் வகுப்பு மாணவன் ராஷித் அகமட் குடியரசு தினம் என்பது இந்திய நாட்டின் சட்டங்களை தெரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அவற்றை பின்பற்றி நடக்க வேண்டும். இதற்காக போராடிய போராளிகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவரும் கல்வியாளரும் அறிவியல் விஞ்ஞானியாகவும் போற்றப்படும் APJ Abdul Kalam அவர்கள் கனவு காணுங்கள், கனவு என்பது நீங்கள் தூக்கத்தில் காண்பது அல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வது என்று கூறியுள்ளார் என்று பேசியது கேட்பவர்களின் உள்ளங்களையும் உணர்வுகளையும் தட்டி எழுப்பியது போல் இருந்தது.
நிகழ்ச்சிகள் அனைத்தையும் 10ஆம் வகுப்பு மாணவி ஷஃபானா தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியாக தேசிய கீதம் பாடப்பட்டு இனிப்புகள் வழங்கி நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தி அல்மைட்டி ட்ரஸ்டின் தலைவர் ஹாஜி முகமது அபுபக்கர் மரைக்காயர், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜனாப் அப்துல் சலாம் மரைக்காயர், உதவி தலைமை ஆசிரியர் ஜனாபா ஜாஸ்மின் நாச்சியால், இக்ரா இணைப்பு பொறுப்பாளர் ஜனாப் அகமது ஷேக் லாஃபீர் மரைக்காயர், ஏனைய ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.